ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் ஏன் தூரம் இப்போ இதை போகணும்லேந்தா என் ரிசப்ஷன் பார்ட்டிக்கு போகணும்ல அஞ்சா எங்கள் சீட் திக்கினா ஃபஸ்ட் சீட் ட்ரைவர் நீ சைட் தூயர் பரிசு உட்கண்டே தூர் பூரம் அஞ்ச நேத்திரவர்த்தி பத்து ஏன் அஞ்சு பஸ்ஸுக்கு ஓவ் ஸ்டாப் ஜப்புனப்பா ஓவ் ஜாகியப்பா தோணித்ததே பண்ணி குட்லாக அப்புறப்போ போனா காரணம் எனக்கு அஞ்சா பிளேஸ் குத்துச்சு அஞ்சா கசின் பண்டித்து இருக்கே சரி சிதா ஜப்பும் அஞ்சாவில் ஜத்துது ஆட்டோ மந்த் பத்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆனால் ಪುಲಕ್ ಬಿಜಯ್ ಚರ್ಚೆ ಹೊರಲೆ ಸಮಂದ ಜಾಗೆ ಇತ್ತೆ ಬಟ್ ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ ಸಮಂದ್ ಜಾಗಿ ಅಂಚ ವೆಲ್ಕಮ್ ಡ್ರಿಂಕ್ ಇತ್ತ್ ಯನ್ ಇನ್ ಒಂದಿನ ಎನ್ ಕಸಿನ್ಕಲ್ ಬತ್ತೆರ ಓಡ್ಲೆರ್ ಅಂಚ ತೂವೊಂದು ಇತ್ತೆ ಅಂಚ ಫೈನಲ್ ಎನ್ ಇಂತ ಹಾಲ್ ದಲೈ ಪೋವೊಂದುಲ್ಲೆ ತುಲು ಹಾಲ್ ಈಸ್ ಶೋಕು ಉಂಡು ಜನಪುರ ಬಟ್ ಅಂಕ ಲೈಕ್ ಫೈನಲ್ ಬರ್ತೆ మధ్యమే మధ్య ఎన్ట్ర తు స్లైడ్ అక్క మధ్య వీడియోస్ తోస్బంది అంశనే ఫైనలీ అక్క బారు డ్యాన్స్ అ అంచనా అక్కడ డ్యాన్స్ ఆవు మిగతాను ఫుల్ సపోర్ట్ క్లాప్ పూర ఇతను చాలా గ్లో టీ డ్యాన్స్ మనం కూడాతున్నాను பூரட்டில் மஸ்தியங்கிஸ்டையின் என்கி இஷ்ட இன்னும் தாதப்பண்டா அப்பா நல்ல மகள் நல்ல சாங்